ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவ்வளோ மோசமான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரா நடிகை மீனா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அவரை பற்றி இந்த நியூ இயர் அப்போது ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது என்னன்றதை அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சொந்த கட்சியே கைவிடக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது என்னன்றதையும் பார்க்கலாம். ஸோ தமிழ் மற்றும் தெலுங்குல முன்னணி நடிகையாக இருக்கக்கூடிய வலம் வந்த நடிகர் ரோஜா பல்வேறு நடிகர்களுக்கு ஜோடியாக நடித்தார். பயங்கரமான ஒரு கவர்ச்சி நடிகை அப்படின்னு சொல்லலாம். அவருடைய முக எக்ஸ்பிரஷன் அப்படின்னு சொல்லி நிறைய கவர்ச்சி நடிகைகள் இருக்காங்க. அந்த அந்த லிஸ்ட்டில் நடிகையோட இந்த நடிகை ரோஜாவோட முக எக்ஸ்பிரஷன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இவர் வந்து தமிழ்நாடு மற்றும் ஆந்திர மாநிலங்களில் தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை வச்சிருக்காரு. தெலுங்கு நல்லா பேசக்கூடிய ஒரு நபர். ஸோ தற்பொழுது சினிமாவில் வந்து விலகிட்டு அரசியலில் வந்து பயணிச்சுட்டு இருக்காரு. இருந்தாலும் அவ்வப்போது சில திரைப்படங்களில் நடிச்சுட்டு தான் இருக்காரு. ஸோ ஏற்கனவே நடிகை ரோஜா மீது பல்வேறு சர்ச்சைகள் வந்து இருக்கு. ஸோ இவர் நடித்து இவருடைய நடிப்பில் வெளியான ஆபாச படம் அப்படின்ற பேரில் ரோஜாவை போலவே இருக்கக்கூடிய ஃபேஸ் அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணின் வீடியோ வைரல் ஆகியிருக்காங்க. ஸோ ரோஜா இருக்கக்கூடிய காட்சி ரொம்ப தத்ரூபமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து ரோஜா இருக்கக்கூடிய கட்சி எதிர்கட்சியாக செயல்படும் நபர்கள் சிலர் வந்து தேர்தல் நேரத்தில் ரோஜா நடித்த இந்த ஆபாச படம் அப்படின்ற சிடியை வந்து அந்த டிவிடிகளை வந்து வீடு வீடாக டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ ரோஜாவை அசிங்கப்படுத்துறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி கீழ்த்தனமாக நடந்துக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி ரோஜாவும் அதை பற்றி ஒரு கமெண்ட் சொல்லியிருந்தாங்க. இது சார்ந்து தன்னுடைய வேதனையை அழுதபடியே வந்து செஞ்சிருக்காரு. ஸோ இது மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்திருக்கு. ஆனால் தற்போது பெங்களூர்ல உள்ள தனியார் மதுபான விடுதி ஒன்றில் நியூ இயர் பார்ட்டி அப்போ ஈடுபட்டிருந்த நடிகை ரோஜாவுடைய வீடியோ இணையத்தில் வைரலாகியிருக்கு. ஸோ அரைகுறை ஆடையில் ஆட்டம் போடும் நடிகை ரோஜாவின் இந்த வீடியோ காட்சிகள் தெலுங்கானாவில் தீயா பரவிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ காட்சிகளை வெளியிட்டிருக்கக்கூடிய எதிர்கட்சியினர், ஒரு மாநிலத்தின் அமைச்சர் அந்த பதவியில் இருக்கக்கூடிய இவர் இப்படி அரைகுறை ஆடையோட மதுபான விடுதியில ஆட்டம் போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஸோ ஒரு ஸ்டேட்டுக்கு இதை விட என்ன பெரிய கேவலம் இருந்துட போகுது அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. தெலுங்கானா மக்களும் தெலுங்கானால கலாச்சாரத்திற்கு இது மிகப்பெரிய ஒரு டேஞ்சர் அப்படின்ற மாதிரியான பிரச்சாரத்தை வந்து எதிர்கட்சி ரோஜா மேலே வச்சிருக்காங்க, அந்த அவர் சார்ந்த கட்சியின் மேலேயும் வச்சிருக்காங்க. ஸோ இதற்கு வந்து எதிர்வாதம் வைக்கக்கூடிய ரோஜா இருக்கக்கூடிய ரோஜாவை சுற்றி இருக்கக்கூடிய சப்போர்ட்டர்ஸ் அவருடைய கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, எந்த வாதத்தையும் வந்து முன்வைக்கவில்லை அப்படின்றது தான் வந்து இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அவர் வந்து பேக்கப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்களே, அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஏற்கனவே ரோஜா போலவே வந்து முகபாவனை இருக்கக்கூடிய ஒரு பெண்ணின் ஆபாச வீடியோவை ரோஜாவின் வீடியோ தான் அப்படின்னு சொல்லி பரப்பிய எதிர்கட்சியினர் அப்பயும் வந்து இவங்க எதுவுமே சொல்லலை. ஸோ எதிர்கட்சியினர் வந்து ஒரு ஃபேக்கான வீடியோவே வந்து ஒரிஜினல் வீடியோ சொல்லக்கூடிய அளவுக்கு பேசக்கூடிய அவங்க இப்படி நியூ இயர் பார்ட்டியில் இந்த மாதிரி ஒரு அரைகுறை ஆடையோடு ஆடக்கூடிய ஒரு ஒரிஜினல் வீடியோ கிடைச்சா சும்மா இருப்பாங்களா? ஸோ ரெண்டு நாளாக வந்து தெலுங்கானாலேயும் சரி ஆந்திராலையும் சரி பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. ஏற்கனவே இந்த ரோஜா மேலே சட்டமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய நகரி தொகுதியில் இவர் இந்த முறை போட்டியிட சீட்டு வழங்கப்படாது அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் இருக்கும். ஸோ இந்த நிலையில இந்த மாதிரியான நியூஸும் வந்து இவருக்கு கிடைச்சிருக்கு. இது வந்து ஒரு பின்னடைவு தான் அப்படின்னு சொல்றாங்க.
அவர் அரைகுறை ட்ரெஸ்ஸை போட்டு ஆட்டம் போட்ட அந்த வீடியோ வந்து இன்னும் சிக்கலை. சிக்கனா வந்து நம்ம Telegram சேனலில் போஸ்ட் பண்ணுறோம். ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.